அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்ட மேடையில் வந்து நான் நிறையா டைம் ஏறி கவிதைகள் வாசித்திருந்தாலும் இந்த முறை நூல் அறிமுகம் செய்வதற்காக என்னை பரிந்துரை செய்த அம்சப்பிரியா சார் அவங்களுக்கும் பூபாலன் அண்ணா அவங்களுக்கும் வந்து என் மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு வாரம் என் கூட பயணித்துட்டு வந்துட்டு இருந்த கார்த்திக் திலகன் ஐயா அவங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கார்த்திக் திலகன் ஐயா வட்ட ஆட்சியர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுமே எனக்குள்ள ஒரு பயம் இருந்தது. ஐயோ, அவர் எழுதின கவிதைகள் எப்படி இருக்குமோ, இவர் வேற உயர் அதிகாரியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பன் பீட்டர்கிட்ட கூட நான் பேசிகிட்டு இருந்தேன். டே, அவர் தாசில்தார் ஆமாடா, பேசினா ஏதாவது நினச்சிக்குவாரோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இந்த ஒரு வாரம் என்னுடைய பயண என்னுடைய என் கூட பயணிச்சதில் வந்து அவர் என்னுடைய மனதிற்கு மிகவும் நெருங்கினவராக வந்து ஆயிட்டார். இவருடைய கவிதைகள் அத்தனையும் வந்து மிக மிக அருமையான கவிதைகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இவருடைய கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய அட்டை படத்திலிருந்து துவங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் என்னுடைய உரையை. அட்டை படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு புயல் வீசுகிறது, புயலில் வந்து அல்லாடும் தென்னை மரம், அதுக்கு பக்கத்தில் பறவைகள் பறக்க முடியாமல் தவிக்கின்றன. அப்படித்தான் வந்து இவருடைய எல்லா கவிதைகளுமே வந்து இந்த அட்டை படத்திற்கு பொருத்தமானதாக வந்து இருக்கிறது. இவருடைய கவிதைகள் வந்து புயலாக வீசுவதும் நாம் அந்த தென்னை மரமாக நின்று நம்முடைய மனம் வந்து அந்த பறவையாக மாறி அந்த கவிதையை விட்டு விலக முடியாமல் தவிக்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த கவிதை தொகுப்பில் முன்னுரை எழுதியிருக்கிறார் கரிகாலன் ஐயா. இந்த முன்னுரையிலேயே வந்து திலகன் ஐயா வந்து தன்னுடைய கவிதை வாழ்வை வந்து எப்படி நடத்தினார் அப்படிங்கிறத வந்து நம்மளால் உணர முடிகிறது. அதாவது ஒரு கவிதை எழுதணும், நம்ம கவிஞர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி போகாமல் பல காலம் நீண்ட காலமாக இவருடைய வந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் இந்த கவிதை பயணத்தில். அதாவது ஒவ்வொரு கவிதையுமே பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கரிகாலன் ஐயா குறிப்பிடும்போது ஒரு கவிஞன் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கவிதையையும் ஒரு சிற்பம் போல செதுக்குகிறார். பாறைக்குள் நீரோட்டம் இருப்பதையும் காற்றோட்டம் இருப்பதையும் தேர்ந்த சிற்பி கணிக்கிறான். மொழிக்குள்ளும் வார்த்தைக்குள்ளும் இந்த நீரோட்டம் இருக்கிறது. மொழியை வணையும் ஒரு தேவதச்சன் கார்த்திக் திலகன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார். அதே மாதிரி தான் இந்த கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய எல்லா கவிதைகளுமே வந்து மிக நே தேர்ந்த சிற்பங்களாக நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறது. இவருடைய முதல் கவிதையை அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதாவது முகநூலில் அம்சப்பிரியா சார் அவங்க கூட ஒரு பதிவை இட்டிருக்கிறாங்க இந்த கவிதையை பற்றி. அதில் ஒரு சில வரிகள். கவிதையில் தீபத்தை வைத்துவிட்டு போவதும் தொடர்ந்து இன்னொருவர் தீபமேற்றுவதும் சுடர்கள் பறவைகளாவதும் கற்பனை வளத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதாவது நம்மளுடைய கற்பனை திறனை வந்து வெளிப்படுத்தும் வி விதத்தை வந்து அவர் மிக மிக அருமையாக வந்து சொல்லியிருக்கிறாரு அந்த கவிதை வரிகள். வரிசையாக அந்த மலைப்பாதையில் மேலிருந்து கீழாக அகல் விளக்கை வைத்து கொண்டே வருகிறாள் ஒருத்தி. ஒவ்வொன்றிலும் தீபம் ஏற்றிக்கொண்டே வருகிறாள் இன்னொருத்தி. சில்லென்று காற்று வீசியதுதான் தாமதம், எல்லா தீபப்பறவைகளும் கூட்டமாக எழுந்து வானில் பறந்து செல்கின்றன. எவ்வளவு அழகாக தீபப்பறவை அப்படின்னு சொல்லி ஊமைப்படுத்தி செல்லுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த கவிதை பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய குழந்தை பருவத்திற்கே வந்து அழைத்து செல்லுறார். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே குழந்தையாக இருக்கும்போது கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட்ருப்போம் இல்லையா? அந்த கூட்டாஞ்சோறை நினைவுபடுத்தும் விதமாக வந்து இவருடைய கவிதை வரிகள் இருக்கிறது. மரத்து நிழலையும் மண்ணையும் கொஞ்சம் நீரையும் சேர்த்து பிசைந்து உருண்டைகள் பிடித்து வைத்து விளையாடுவோம். நிஜமாக அள்ளி பொய்யாக சாப்பிடுவோம். அப்போது விரல்களில் மணக்கும் நெய்வாசனை வீடு போய் கழு கை கழுவினாலும் அடங்காது. வீட்டுக்கு ஏங்க இப்போ கூட நம்மளுடைய பால்ய கால நினைவுகளுக்கு போய் ஒரு டைம் அந்த கண் கையை மணந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கூட்டாஞ்சோறுடைய வாசனை இன்னுமே நம்மளை விட்டு போயிருக்காது இல்லையா? அந்த மாதிரியான நினைவுகளை வந்து இவர் காட்சிப்படுத்தி செல்லுறாரு. அடுத்த கவிதையை பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆள் மனதை வந்து தொட்டு செல்லக்கூடிய விதமாக வந்து இந்த கவிதை வந்து இருக்கிறது. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட திருப்பூரில் ஒரு பெண் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க இல்லையா? அதான் அவங்களுடைய கவலைகளை வந்து வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிற விதமாக வந்து இந்த கவிதை அமைந்திருக்கிறது. கனியில் இருந்த வண்டு ஓவென்று அழுகிறது. அதன் அழுகையும் துக்கமும் இனிப்பில் புதைவதனால் யாரும் தெரிய நியாயம் இல்லை. எத்தனை அழுதாலும் மீன்களுக்கு கண்களை துடைத்துவிட யாரும் இல்லை. உண்மைதானே, மீன்கள் வந்து அழுதுச்சு அப்படின்னா அதோடைய கண்ணீர் கூட கண்ணீர் தானா அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியக்கூடாத விதத்தில் வந்து இருக்கிறது. இது பெண்களுக்காக மட்டுமில்லை, துக்கத்தை வெளிப்படுத்த முடியாத எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கவிதையாக வந்து நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் இவர் காட்சிப்படுத்துகிற விதம், அதாவது நம்ம வந்து குழந்தை தாத்தா பாட்டி இப்போ இருக்க குழந்தைங்க கையில் கண்டிப்பாக மொபைல் தான் இருக்கும். ஆனால் nineties kids eighties kids அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க வீட்டில் தாத்தா பாட்டி கூட தான் வளர்ந்துருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய கதைகள் மூலமாக அந்த கதாபாத்திரமாகவே நாம் வந்து மாறி இருப்போம். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா எங்கள் அம்மாவுடைய அப்பா வந்து எங்கள் கூட தான் இருந்தாங்க.
இரவு நேரங்கள்ல அம்மா சமைக்க போயிடுவாங்க. அந்த நேரத்தில் நானும் என்னோட தங்கையும் அப்புச்சி கிட்ட போயிட்டு அப்புச்சி கதை சொல்லுங்க கதை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்போம். அப்படி அவர் எப்போவுமே டெய்லி ஒரே கதை தான் சொல்லுவார். இருந்தாலும் அந்த கதையினுடைய சுண்டாச்சட்டி கதைன்னு சொல்லுவோம். அந்த கதையில் வந்து இறுதியாக அவர் வந்து அந்த சுண்டாச்சட்டி வெடித்து ஒரு இளவரசி வெளியே வர்றதா வந்து அவர் சித்தரித்து சொல்லுவார். அந்த இளவரசியாகத்தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே நான் வந்து நினச்சிக்குவேன். அந்த மாதிரியான நிகழ்வை வந்து இவர் வெளிப்படுத்தும் விதமாக ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. மழையின் ஆயிரம் ஆயிரம் கதைகள் மகளின் பிஞ்சு விரல்களின் வழியே இசை கலவையுடன் திரைப்படமாகி ஓடிக்கொண்டு இருந்தது வாசலில். அது ஒரு போர்க்காட்சி என்று நினைக்கிறேன். நான் பார்த்தபோது குள்ளாய் அணிந்த சிப்பாய்கள் விரைந்து கொண்டு இருந்தார்கள். உண்மைதானே? நம்ம ஒரு கதை கேட்டோம் அப்படின்னா அந்த கதையில் வரக்கூடிய ராஜா, ராணி, நாய், பூனை இந்த மாதிரியான கதாபாத்திரங்களாகவே நாம் வந்து மாறிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகர்ப்புற வாழ்வில், இன்றைய இருக்கக்கூடிய நகர்ப்புற வாழ்வில் வந்து சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள் மக்கள் அப்படிங்கிறத வந்து இவர் வெளிப்படுத்துகிறாரு. நம்மளுடைய நகரத்தில் வந்து இப்போ நம்ம பக்கத்து வீட்டில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா கூட அந்த பக்கம் இருக்கிற ஒரு நாலு தெரு, அந்த நாலு தெரு என்ன நாலு வீடு அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு கூட அவர் யார் இறந்தாங்க யா அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியறதில்லை. அந்த மாதிரியான வாழ்க்கை இந்த வாழ்க்கையில தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நிறையா குழந்தைகள் வந்து அதாவது பெற்றோர்களை விட்டுட்டு அவங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய வழக்கம் இப்போ இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து இவர் வெளிப்படுத்துகிறாரு. என்னதான் மனிதர்கள் வந்து சுயநலவாதிகளாக இருந்தாலும் மிருகங்கள், அதாவது நாய் வந்து நன்றியுள்ளது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நன்றியுள்ள நாய் ஒரு இறந்தவருக்கு பக்கத்தில் வந்து நன்றியோட படுத்திருக்கிற ஒரு காட்சியை வந்து நமக்கு வெளிப்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வெளிநாடுகளுக்கு போனவங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து அவங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த கவிதை மூலமாக வந்து சொல்கிறாரு. கண்ணாடி பெட்டியின் மேல் மாலைகள் அடிக்கடி அப்புறப்படுத்தப்படுகின்றன. கடைசி நாளிலும் மகனுக்காக காத்திருக்கிறான். பிணத்துக்கு அருகிலேயே படுத்திருக்கிறது ஒரு நாய். அதாவது மகனு மகன் மட்டும் இல்லை, அந்த நாயும் கூட சேர்ந்து, அது மகனுக்காக நாயும் சேர்ந்து நன்றியோட காத்திருக்குது அப்படின்னு சொல்லி காட்சிப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் ஆறு பற்றி ஒரு கவிதை வரிகள். ஆறு அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாத ஒன்றாக ஆகிவிட்டது. அதாவது சாக்கடை நீரெல்லாம் கலந்து ஆறுகள் வந்து அசுத்தமாகி போனது மட்டும் இல்லாமல் ஆறு அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிருச்சு. நானெல்லாம் நீச்சல் பழகின ஆறை இப்போ போய் பார்த்தோம் அப்படின்னா வெறும் பாறைகளும் புதர்களும் மண்டி கிடக்க ஒரு நிலமாகத்தான் வந்து இருக்கிறது. அந்த மாதிரி ஆறுகள் இன்றைக்கு காணாமல் போனதை வந்து அவருடைய கவிதை வரிகளில் சிறப்பாக எடுத்து கூறுகிறார்.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கவிதை. அதாவது இப்படி கூட கவிதை எழுத முடியுமா? அதாவது நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய நிகழ்வு அதை வந்து இவர் வந்து இவ்வளவு அழகாக எடுத்து சொல்றாரே அப்படின்னு எனக்கு எனக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுச்சு. அப்படிப்பட்ட ஒரு கவிதை வரி தான். அதாவது இப்போ ஒரு மழை பெய்யுது, மழை பெய்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு மரத்தடியில் போய் நின்னோம் அப்படின்னா அந்த மழை துளி நம்ம மேலே விழும். நம்ம என்ன பண்ணுவோம்? சாதாரணமாக அதை தட்டி விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் திலகன் ஐயா அப்படி கிடையாது. என்ன பண்றாருன்னு பாருங்க, மன்னிக்கணும். ஒரு மழை காலையில் மரத்தடியில் நிற்கிறேன். இலையில் இருந்து வழிந்து வந்த மழைத்துளி தோள் மீது விழுந்து அம்மாவிடம் போக வேண்டுமென்று தேம்பி தேம்பி அழுதது. கிளைகளுக்கு இடையில் நுழைந்து ஓடி வந்த வெயில் இரண்டு சிறிய இறகுகளை மழைத்துளிக்கு வழங்கியது. மழைத்துளி பறந்து சென்றது. அதாவது அந்த மழைத்துளி அழுகுதாமா, அவர் தோல்ல விழுந்த மழைத்துளி அம்மா கிட்ட போகணும்னு அழுகுதாமா. அந்த அழுகையை பார்த்த வெயில் என்ன பண்ணுது, உடனே ஓடி வந்து அதற்கு சிறகுகள் தந்து அம்மா கிட்ட போயிருன்னு சொல்லிட்டு சொல்லுது. அது பறந்து செல்லக்கூடிய அந்த காட்சி வந்து மிக மிக அழகாக எனக்கு பிடித்த கவி இந்த கவிதை தொகுப்புல எல்லா கவிதையுமே பிடிச்சது தான். மிக மிக என்னுடைய மனதை கவர்ந்த கவிதைகள்ல இதுவும் ஒன்று. அடுத்ததாக வாழ்க்கை வாழ்க்கையை வந்து இவர் சித்தரித்து சொல்றாரு. இன்றைய காலத்துல வந்து கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வாழ்க்கைங்கிற நம்ம வாழறோமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான ஒரு ஒன்றா போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து அவருடைய கவிதை வரிகள்ல வந்து சொல்றாரு. வாழ்க்கை அப்படிங்கிறது நிலையற்றது. இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய சுக துக்கங்களை வந்து இவர் வந்து வெளிப்படுத்துறாரு. நூற்றுக்கும் குறைவான துயரங்கள் ஒரு புறம், ஆயிரத்திற்கும் அதிகமான சந்தோஷங்கள் மறுபுறம். போர் நடந்து கொண்டிருக்கிறது. சந்தோஷமாக முடிந்ததா அல்லது துயரமாக முடிந்ததா என்று சொல்ல முடியாத அளவுக்கு போர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டு புறங்களிலும் சேதங்களை கணக்கெடுக்கும் வாய்ப்பை மட்டும்தான் வாழ்க்கை எனக்கு வழங்கி இருக்கிறது. அதாவது நம்ம எப்பவுமே வந்து நம்மளுடைய ச சுக துக்கங்களை வந்து யார்கிட்டையுமே பகிர்ந்துக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் இல்லற வாழ்க்கையிலையும் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மூலம் இந்த கவிதை வரிகள் மூலம் நமக்கு வெளிப்படுத்துகிறார்.
கடைசியாக எனக்கு பிடித்த மிக மிக பிடித்த இரண்டு கவிதைகள். அப்பா பற்றிய கவிதை. அதாவது அம்மா வந்து அப்பா தவறி மூணு வருஷம் ஆகுது. அப்பாவுடைய வாசனை, அவருடைய அவர் உபயோகித்த ஷர்ட்டு வேட்டி எல்லாமே வந்து இன்னும் வீட்டில் தான் இருக்குது. அவருடைய பீரோவை திறந்தாவே வந்து அப்பாவுடைய மணம் வந்து இருக்கும் இல்லையா? அதாவது அந்த மாதிரி நினைவுகள் உங்களுக்கும் இருக்கலாம். இப்போ என் என்னுடைய நினைவு அப்படிங்கும்போது வீட்டில் அப்பா இருக்கிறாரு, அப்பாவுடைய வாசனை வீடு ஃபுல்லாக நிறைந்திருக்கிறது. அந்த க அந்த நினைவை வந்து நினைவுபடுத்தும் விதமான இவருடைய கவிதை வரிகள் அமைந்திருக்கிறது. அப்பாவின் வாசனை தூக்கலாக இருக்கிறது இன்றென் அறையில். உள்ளே ஏறி வந்த ஊதுபத்தியாய் நினைவு புகைந்து கொண்டிருக்கிறது. கன்னத்தின் மேல் மருகி நிற்கிறது ஒரு கண்ணீர் துளி. குழந்தையின் கன்னத்தை தொடுவது போல் காற்று அதை தொட்டு கொஞ்சுகிறது. துயரத்தை ஆற்றுவதற்கு இயற்கையும் என்னவெல்லாமோ செய்துதான் பார்க்கிறது. கண்டிப்பாக அப்பாவினுடைய துயரை வந்து போக்குறதுக்கு யாருனாலையுமே முடியாது. அந்த மாதிரி இயற்கையும் முயற்சி செய்து பார்க்குது, கடைசியில் தோற்று தான் போகுது அப்படின்னு சொல்லி இந்த கவிதை வரிகள் மூலம் அவர் வெளிப்படுத்துகிறாரு. அடுத்து இனி ஒரு அப்பாவி அப்பாவுடைய கவிதை. பொதுவாக பெண் பிள்ளைகளுக்கு அப்பா அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இப்போ அப்பா இல்லைனாலும் அம்மா என்ன சொல்லுவாங்க, அப்பா வீட்டில் தான் இருக்கிறாரு, அந்த அந்த மேலே தான் உட்காந்துருக்கிறாரு, அந்த திட்டு மேலே தான் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவர் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. அந்த ஆசையை நினைவு கூறும் விதமாக ஒரு கவிதை வரி. தெருவெங்கும் இறந்தவர்களின் நடமாட்டம் இருந்தாலும் போக்குவரத்து பாதிப்பு இல்லை. அவர்களுள் ஒருவராக அப்பா இறந்துவிடக்கூடாது என்று மட்டும் எனது மனது பதை பதைத்தது. ஆதி சிற்பியில் என் உயிரை ஊற்றி நிரப்பிய மூலக்கடவுள் ஆவி ரூபமாக அலைவதை பார்க்க பொறுக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுறாரு. அதுக்கப்புறம் இன்று பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய நூற்றி முப்பத்தி நான்காவது நிகழ்வு. என்ன ஒரு கோ இன்சிடென்ட்னு தெரியல, இவருடைய கவிதை தொகுப்பிலையும் நூற்றி முப்பத்தி நான்கு கவிதைகள், மூ மன்னிக்கணும் நூற்றி முப்பத்தி நாலு சிற்பங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கரிகாலன் ஐயா சொன்ன மாதிரி நூற்றி முப்பத்தி நாலு சிற்பங்களும் வந்து இவர் வடித்திருக்கிறார். கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி படிங்க. அதுக்கப்புறம் கடைசியாக இந்த நீராக இலகும் நிழல் அப்படிங்கிற அந்த தலைப்பு ஏன்னா கடைசியாக சொல்கிறேன்னா கடைசியாக சொல்கிறது தான் இதுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு நிழல் நீர் போல உருகி மெதுவாக மறைந்து போவதை போல இந்த கவிதை தொகுப்பு வந்து நம்மை அணுகுகிறது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி படிங்க. இவருடைய ஐந்தாவது தொகுதி மட்டும் இல்லாமல் இனியும் பல தொகுதிகளை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்த வயதில்லை அப்படின்னாலும் வணங்கி மகிழ்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு முறை எனக்கு வாய்ப்பளித்த கதிரவன் ஐயா, சிவமணி ஐயா மற்றும் எனது ஆசிரியர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. அம்சப்பிரியா சார், பூபாலன் அண்ணா, சோலை மாயவன் சாரு, செந்தில்குமார் ஐயா, இவங்க எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நம்ம பொள்ளாச்சி.